என் அன்புக்குரியவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற மாதம். ஆகவே தேவனிடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். இந்த விசுவாசம் உங்கள் உள்ளத்தில் உண்டாயிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். சரி, இன்றைக்கும் கூட எப்படிப்பட்ட ஜெபங்களுக்கு தேவன் பதில் தருவார் என்று ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். என்னோடு கூட ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் அறுபத்தி ஆறு. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட இந்த சங்கீதம் தேவன் எப்படிப்பட்டவருடைய ஜெபத்தை கேட்பார் என்று இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனே ஆகில் ஆண்டவர் ஜெபத்திற்கு பதில் கொடார். ஜெபிக்கும் பொழுது இருதயம் சுத்தமாய் இருக்க வேண்டும். பிறர் மேல் கசப்பு, வெறுப்பு, மன்னியாமை, காய்மகாரம், இச்சையான எண்ணங்கள், பொய் சொல்லுகிற ஆவி, தவறாய் நடக்கிற வாழ்க்கை, திருட்டு குணங்கள், இதை போன்ற அக்கிரம காரியங்கள் இருதயத்தில் இருந்தால் ஜெபத்திற்கு பதில் வராது. ஆகவேதான் ஜெபத்தை ஜெபிப்பதற்கு முன்பதாக ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று நாம் கேட்கிறோம். வசனத்தின் பின்பகுதி சொல்கிறது, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை தள்ளவில்லை, தமது கிருபையை விலக்கவில்லை என்று தைரியமாய் சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? இருதயம் சுத்தமாயிருக்கிறது. இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் இருதயம் சுத்தமா இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கை சுத்தமா இருக்கிறதா? உங்கள் சிந்தை சுத்தமா இருக்கிறதா? உங்கள் பார்வை, உங்கள் செவிகள், உங்கள் உதடுகள், கரங்கள், கால்கள் சுத்தமா இருக்கிறதா? சுத்தமில்லாத வாழ்க்கையை வைத்துக்கொண்டு தேவனிடத்தில் கேட்டால் எப்படி பதில் கொடுப்பார்? வாலிப பிள்ளைகளே, உங்களை தூய்மையாக்கி கொண்டு வாழ்க்கையில் சில காரியங்களை வெறுத்து தள்ளிவிட்டு ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். மெய்யாய் தேவன் என் ஜெபத்தை கேட்டார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும்படி அக்கிரம சிந்தையை அகற்றி விடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் ஜெபத்தை கேட்பார். நல்ல தேவனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. மெய்யாய் தேவன் என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், எனக்கு செவி கொடுத்தார் என்று சங்கீதக்காரன் சொல்வது போலவே உங்க பிள்ளைகளின் ஜெபத்திற்கும் நீங்க பதில் கொடுக்கும்படி எல்லா அக்கிரம சிந்தைகளை அவர்களை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேனப்பா. உங்க வலதுகரம் கூட இருக்கட்டும், உடைய ஜனத்தை நடத்துங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, சுத்த இருதயம் உள்ளவர்களின் ஜெபத்தை கேட்கிற தேவன் உங்கள் ஜெபத்தை நிச்சயமாய் கேட்பார், நிச்சயமாய் பதில் கொடுப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.